வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு ராஜ கணபதி மந்திர வழிபாடு. அதாவது கணபதிகளிலேயே மகா கணபதி என்ற கணபதிக்கு ஒப்பாகவும் நிகராகவும் அதைவிட சிறந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய, வல்லமையை கொடுக்கக்கூடிய, பாக்கியங்களை அளிக்கக்கூடிய கணபதியாக ராஜ கணபதி திகழ்கிறார். ஏனெனில் ராஜா என்பது இறைவனுக்கு ஒப்பானவன். அந்த ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடிய கணபதி தான் ராஜ கணபதி. கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை, அதாவது எப்பேற்பட்ட வினைகளாக இருந்தாலும் அந்த வினைகளெல்லாம் கலங்கிடக்கூடிய, அகன்றிடக்கூடிய ஒரு அற்புத கணபதியே இந்த ராஜ கணபதி. அதே நேரத்தில் ஷண்மார்க்கங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு மார்க்கங்களில் மிக முக்கிய மார்க்கமாக இந்த காணபத்தியம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தின் தலைவனாக விளங்குகிறார். ஆகவே தான் கணங்களுக்கெல்லாம் பதியாக இறைவனாக இருக்கக்கூடியவனே என்று நாம் கணபதி என்று கூறுகிறோம். கணங்கள் என்பது அது புல் பூண்டு தாவரங்களிலிருந்து விலங்குகள், மனிதர்கள், ராட்சர்கள், தேவர்கள் போன்ற எல்லா கணங்களுக்கும் பதியாக தலைவனாக இருந்து நம்மை காக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய ஒப்பற்ற இறைவனே கணபதி. விநாயகன், வி என்றால் பெரியது, நாயகன் என்றால் பெரியவன். அதாவது விநாயகன் வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகன். விக்னேஸ்வரன் விக்னங்களை தீர்க்கக்கூடிய ஈஸ்வரன், ஈஸ்வரனுக்கு ஒப்பானவன் என்பதே இதனுடைய பொருள். அப்படிப்பட்ட இந்த கணபதியினுடைய வழிபாடு என்பது மிக மிக எளிமையானதும் கூட, அற்புதமான பலன்களை உடனே அளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதும் கூட. ஆகவே இந்த ராஜகணபதியை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக ராஜனை போன்ற வாழ்வை நாம் பெற்று வாழ முடியும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வித கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது கல்வியாக இருந்தாலும், செல்வமாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும், வீடு மனை போன்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது திருமணம், எவ்வித பிரச்சனைகள், அதாவது மனிதனாக பிறந்த பொழுது பல்வேறு பிரச்சனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளில் இருக்கக்கூடும். அவ்வாறு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் அகற்றக்கூடிய ஒரு கணபதியினுடைய வழிபாடு தான் இந்த ராஜ கணபதி வழிபாடு. ஆகவே இந்த கணபதியினுடைய மந்திரத்தையும் அதனுடைய வழிபாட்டு முறையும் நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும்.
அதாவது ராஜ கணபதி. இந்த ராஜ கணபதியினுடைய வழிபாட்டு முறை என்பது பொதுவாக நாம் கணபதியை எப்பொழுதுமே சதுர்த்தி நாளன்று தொடங்கி செய்வதுதான் சிறப்பு, அதுதான் முறையும் கூட. அதே நேரத்தில் அமாவாசை தொடங்கி தொடர்ந்து ஒரு ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்யக்கூடிய பூஜையையும் நாம் செய்யலாம். ஆக அவரவர் விருப்பத்திற்கேற்ப சதுர்த்தி சதுர்த்தி வளர்பிறை தேய்பிறை போன்ற சதுர்த்தி நாட்களிலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு சதுர்த்தியில் ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு தினங்களும் வழிபாடு செய்யலாம். அல்லது அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரை, அதாவது அமாவாசை டு அமாவாசை, அதற்கடுத்து பௌர்ணமி வரை நாற்பத்தைந்து தினங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். இவ்வாறு உங்கள் விருப்பத்திற்கேற்ப வசதிக்கேற்ப இந்த விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். எப்பொழுதுமே வழிபாடு என்பது குறைந்தபட்சம் ஒரு மண்டலம் நாம் வழிபட்ட பிறகு கூட தினந்தோறும் அந்த மந்திரங்களை குறைந்தபட்சம் காலையில் பதினோரு முறையோ அல்லது இருபத்தி ஓரு முறையாவது அந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்துவிட்டு நாம் செய்யக்கூடிய அன்றாட வேலைகளை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நமக்கு படிப்படியாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆகவே இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிப்பது சதுர்த்தி நாளொன்றோ அல்லது அமாவாசை நாளொன்றோ ஒரு வாழை இலை வைத்து அதில் பொரி, கடலை, கொழுக்கட்டை, பொதுவாக மோதகம் படைப்பதுதான் கணபதிக்கு பிடித்தமானது. ஆகவே அந்த மோதகத்தை வைத்து படையுங்கள். அதே நேரத்தில் கரும்பு, விளாம்பழம், உங்களுக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ நாகப்பழம் போன்ற பழ வர்க்கங்கள் அனைத்தும் வைத்து சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இவைகளெல்லாம் வைத்து, அதாவது மகா நைவேத்தியம் என்று கூறுவோம். ஆகவே இவ்வாறு முதல் நாள் பூஜை மட்டும் மகா நைவேத்தியமாக வைத்து படைப்பது சிறப்பு. மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அது கருகம்புல் சாற்றி இவைகளெல்லாம் பூரணமாக நாம் முதல் நாள் நிச்சயம் செய்ய வேண்டும். இவ்வாறு முதல் நாள் அந்த பூஜையை நீங்கள் தொடங்கி உத்ராட்ச மணிமாலையை கையில் ஏந்தி இவருக்குண்டான ராஜ கணபதி மந்திர பிரயோகம், அதாவது ராஜ கணபதியினுடைய மாலா மந்திரம் என்று சொல்லக்கூடிய மாலா மந்திரம் என்பது கோர்வையாக சில மந்திரங்களை சொல்வதுதான் மாலா மந்திரம். அதாவது பெரிய மந்திரங்களாக இருக்கக்கூடியது. பீஜ மந்திரங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட பீஜத்தை, அதாவது ஹ்ரீம், க்ளீம், ஹைம் இவைகளெல்லாம் பீஜம். இப்படி ஒரு குறிப்பிட்ட அந்த சொற்களை மட்டுமே சொல்லக்கூடியது பீஜ மந்திரங்கள். மாலா என்பது இந்த பீஜ மந்திரங்களையும் உள்ளடக்கி அவர்களுடைய நாமதேயங்களையும் உள்ளடக்கி பராக்கிரமங்களையும் உள்ளடக்கி நம்மளுடைய தேவைகளையும் உள்ளடக்கி வரக்கூடிய மந்திரங்களையே நாம் மாலா மந்திரம் என்று சொல்கிறோம். அந்த அளவில் இங்கே ராஜ கணபதியினுடைய மாலா மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது ஓம் நமோ ராஜகணபதே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்யும் ஹனஹன யம யம மத மத காலம் சம்ஹர சம்ஹர த்ரைலோக்கியம் மோகய மோகய பிரம்ம விஷ்ணு ருத்ரான் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம சர்வ வியாதின் விநாசய விநாசய சர்வ கிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மூடய மூடய திரிபுவனேஸ்வர சர்வதோ முக கும்பட்ஸ்வாகா. அதாவது இந்த மந்திரத்தில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதாவது ஓம் நமோ ராஜகணபதே என்று நாம் கூறுகிறோம். அதாவது ராஜாவாக திகழக்கூடிய ராஜகணபதியாக விளங்கக்கூடியவனே நான் உன்னை வணங்குகிறேன். ஓம் நமோ ராஜகணபதே மகாவீர. மகாவீரம் என்பது அதாவது இப்பொழுது அப்பொழுதெல்லாம் அரசர்களாக இருந்தார்கள், ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடிய ராஜாவாக. இப்பொழுது முதலமைச்சர்கள், பிரதம மந்திரிகள் போன்று இருக்கக்கூடியவர்களாக மகா வீரர்களாக இருக்கிறார்கள். இப்படி மகாவீர தச புஜ, அதாவது பத்து கரங்கள், அதாவது அஷ்டகரங்கள் என்பது மகா கணபதி, இது தச புஜ கணபதி, அதாவது பத்து கரங்களை உடைய மதன கால விநாசன, அதாவது காலத்தை நமக்கு ஏற்படக்கூடிய அந்த வினைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த காலங்களை விநாசனம் செய்யக்கூடியவராகவும், மிருத்யும் ஹன ஹன, அதாவது நமக்கு எவ்வித நோய் நொடிகளும் நம்மளை அண்டாத வண்ணம் காக்கக்கூடிய எவ்வித சர்வரோகங்களையும் தீர்க்கக்கூடியவனாகவும் இருக்கக்கூடியவனாக கணபதி நமக்கு விளங்குகிறார். ஆகவே இங்கே பல்வேறு விஷயங்கள் இதில் கூறப்பட்டிருக்குது. திரைலோக்கியம் மோகய மோகய, அதாவது திரைலோக்கியம் என்பது மூன்று உலகங்களையும் மோகிக்கக்கூடிய, அதாவது மூன்று உலகங்களையும் இருக்கக்கூடியவர்களும் நம் மீது மோகிக்கக்கூடிய பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் ருத்ரனாகவும் இருக்கக்கூடியவராகவும் பல பராக்கிரம காரியங்களை செய்யக்கூடியவராகவும், வியாதியின் விநாசய விநாசய, அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளையும் நாச விநாசம் செய்யக்கூடியவனாக, நாசம் செய்யக்கூடியவனாக, அந்த வியாதிகளை போக்கக்கூடியவனாகவும், சர்வ கிரகான் சூர்ணியா சூர்ணியா என்பது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் போக்கக்கூடியவனாகவும் இருக்கக்கூடியவனாக, திரிபுவனேஸ்வர சர்வதோமுகம் பட்ஸ்வாகா, அதாவது திரிபுவனேஸ்வரி என்று கூறுவோம். அப்படிப்பட்ட திரிபுவனங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவனாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற கணபதியே இந்த ராஜகணபதி. ஆகவே இந்த ராஜகணபதியினுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் மகா நைவேத்தியம் படைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து முதுகு தண்டை ஓர்நிலைப்படுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை உத்ராட்ச மணி மாலை கொண்டு நூற்றி எட்டு முறை உருவேற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் உருவேற்றி நீங்கள் தினமும் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம், அல்லது சதுர்த்தி தோறும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு வருட காலமாகவும் செய்யலாம், அல்லது தொடர்ந்து செய்வதாக இருந்தால் நாற்பத்தெட்டு தினங்கள் தொடர்ந்து செய்துவிட்டு பிறகு அன்றாடம் பதினோரு முறையோ இருபத்தி ஒரு முறையோ இந்த மந்திரங்களை கூறி வாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ராஜபோக வாழ்வை நீங்கள் வாழ்வீர்கள். ஆகவே இந்த ராஜகணபதி உங்களுக்கு வசியம் மோகனம் என்று சொல்ல சொல்லக்கூடிய அஷ்ட கர்மங்களையும் அளித்து, அஷ்ட சித்திகளையும் அளித்து, பதினாறு ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு அளித்து, சகல போகங்களையும் அளித்து, சௌபாக்கியங்களையும் அளித்து உங்களை வாழ வைப்பார். ஆகவே இந்த ராஜகணபதியை நாம் வழிபாடு செய்வதன் மூலியமாக இந்த கணபதியினுடைய அருளினால் நாமும் ராஜாவை போன்ற எல்லா சுகங்களும் பெற்று வாழ்வோம் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே நம்பிக்கையுடன் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.